வணக்கம் நண்பர்களே. இன்று முக்கியமான ஒரு அரசியல்வாதியை நாம் சந்திக்க போகின்றோம். ஏனெனில் இங்கே சிறுபான்மையினர் அரசியல்வாதிகளாக வருவது என்பது ஒரு பெரும் சவால். ஏனெனில் பெரும்பான்மையினரின் ஆதரவை பெற வேண்டும் இங்கே யூகேயில், அது ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே இங்கு பலர் தமிழர்கள், முஸ்லிம்கள், INDIA வில் இருந்து வந்த தமிழகத்திலிருந்து வந்தவர்கள் மற்றும் இலங்கையிலிருந்து வந்தவர்கள் தற்பொழுது அரசியல்வாதிகளாக மிளிர்வதற்கான முன்முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நீண்ட காலமாகவே இந்த ஒரு ஏக்கம் இருந்தது. ஒரு ஒரு TAMIL பேசக்கூடிய ஒரு எம்பி எங்களுடைய பாராளுமன்றத்தில் இருக்க மாட்டாரா? என்ன கனடாவில் அது சாத்தியப்பட்டிருக்கிறது, வேறு வேறு இடங்களில் அது சாத்தியப்பட்டிருக்கிறது. இங்கே யூகேயில் அது சாத்தியப்பட வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு பலர் ஈடுபடுகின்றார்கள். இங்கே Lib Dem candidate குரைடனை சேர்ந்த திரு ஜாகிர் ஹுசைன் எங்களோடு இன்று இருக்கின்றார். அவரோடு நாம் இங்குள்ள அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் பிரதர் அனஸ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மிக நீண்ட நாளுக்கு பிறகு நாங்கள் சந்திக்கின்றோம்.
ஆமா
முக்கியமாக ஜாகிர் ஹுசைன், இங்குள்ள அரசியல் நிலவரத்தை பார்த்தா ஒரு ஸ்திரம் இல்லாத தன்மை இருக்குது, ஒரு ஸ்டேபிள் இல்லாமல் இருக்குது. பாருங்க, எல்லோரும் சொல்கிறதான் இங்கே படித்தவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள், வளர்ந்த நாடு, முக்கியமான நாடு என்று. ஆனா இங்குள்ள அரசியல் நிலைமை வெளியாட்களுக்கு தெரியாது, ஒரு ஸ்டேபிள் இல்லை. கிட்டத்தட்ட இந்த கடந்த நாலு வருஷத்துல மூன்று பிரதமர்கள் மாறிவிட்டார்கள். பல, நான் நினைக்கிறேன் பத்து மேற்பட்ட அமைச்சர்கள் மாறிவிட்டார்கள், ஹோம் ஆபீஸ் அமைச்சர்கள் மாறிவிட்டார்கள். ஆகவே ஏன் இவ்வளவு வளர்ந்த நாட்டில ஒரு ஸ்திரம் இல்லாம ஒரு அரசாங்கம் இருக்கிறதுன்னா அதுக்கு என்ன காரணம்?
ஆமா, ஒரு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி அல்லது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கத்திய அரசியல் அரசியல் வந்து நம் போன்ற ஏசிய அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். அவரோட அந்த என்ன சொல்றது, அவங்களுடைய ஸ்திரத்தன்மையான பேச்சுக்கள், அவரோட ஆணித்தரமான நம்பிக்கைகள், அப்ப அவங்களோட அரசியல் முதிர்ச்சியை வந்து அந்த காலத்துல நம்ம சந்திச்சோம். ஆனா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து குறிப்பா ஐக்கிய ராஜ்யத்துல நடக்கிற இந்த விஷயங்கள் வந்து நம்மளை ரொம்பவே சிந்திக்க வைக்குது. இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு வந்து நீண்ட கால திட்டம் இல்லைங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. ஒரே அதாவது ஒரு வளர்ந்த நாடு, வளர்ந்து வருகின்ற நாடுகள்ல வந்து மக்கள் தங்களோட பொருளாதார தேவைகளுக்காகவே கடுமையா உழைக்கக்கூடிய அந்த நாடுகள்லயே கூட வந்து இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஸ்திரத்தன்மை வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த யூகே, யூரோப், ஐரோப்பா போன்ற நாடுகள்ல வந்து மக்களை வந்து ஒரு ஒரு நாகரிக அடிமைகள் என்று சொல்ல நம்ம சொல்லலாம். அது மாதிரி பத்து வருடங்கள் வந்து நம்ம வந்து ஒரு லேபர் பார்ட்டிக்கு நம்ம வந்து ஓட்டு போட்டோம், அதை நம்ம மாற்ற முடியாது. முப்பது வருடங்களா என் குடும்பத்துல எல்லாரும் வந்து ஓட்டு போட்டோம், அதை மாற்ற முடியாதுங்கிற ஒரு தன்மையில வந்து மக்களோட மனப்பக்குவம் இருக்கு. நான் இன்னைக்கு வந்து நீங்க கால் பண்ணும்போது கிராய்டன்ல கிராய்டன் வெஸ்ட்ல ஒரு சில ஓட்டர்ஸ் நேரடியாக சந்திச்சு அவங்கள்ட்ட நான் பேசும்போது நான் கேட்டேன், உங்கள்கிட்ட ஒரு பார்ட்னர் இருக்கிறாரு, ஒரு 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 லேடி, ஒரு இண்டிவிஜுவல் லேடி தான் சந்திச்சேன் ஒரு டீமா. உங்கள்கிட்ட ஒரு பார்ட்னர் இருக்கிறாரு, அந்த பார்ட்னர் சொல்றாரு, நான் உனக்கு பார்ட்னர், ஆனா உன் குழந்தைய நான் பார்த்துக்க மாட்டேன், உன்னோட குழந்தைய நான் ஸ்கூலுக்கு அனுப்ப அனுப்ப அனு அனுப்ப மாட்டேன், என்னோட நம்ம குடும்பத்தை ரன் பண்றதுக்கு தேவையான பொருளாதாரத்தை நான் வந்து உருவாக்க மாட்டேன், அதற்காக உழைக்க மாட்டேன், ஆனா நம்ம பார்ட்னர் சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களான்னு கேட்டேன். அவங்க வந்து ஒரு ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவங்க. அதை எப்படி நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், இந்த முப்பது ஆண்டு காலமாக கிராய்டன்ல தொடர்ந்து லேபருக்கு நீங்க ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் லேபர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து லேபரோட சேஃப் சீட்டு, இங்க நாங்க வேலை செஞ்சாமலே வந்து எங்களுக்கு வெற்றி பெறுவோம்னு உங்கள்ட்ட ஒவ்வொரு வாட்டி வாக்கு கொடுக்குறாங்களான்னு கேட்டேன். ஆமா கொடுக்குறாங்க. ஆனா முப்பது வருடமா கிராய்டன் வெஸ்டோட வளர்ச்சி வந்து மேல போயிட்டு இருக்கா கீழே போயிட்டு இருக்கான்னு கேட்டேன். தரமட்டமா போச்சு. அதாவது வந்து எந்த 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 அடிப்படையில வந்து நம்ம இந்த இந்த இது போன்ற யூகே போன்ற நாடுகள்ல வந்து நம்ம நிரந்தரமா இருக்கணும்னு நினைக்கிறோமோ, எந்த காரணத்துக்காக நினைச்சோமோ அந்த காரணமெல்லாம் தவிடுபடி ஆகிற மாதிரி வந்து மக்களோட அந்த இந்த கவர்மெண்டோட செயல்பாடுகள் இருக்கிறது.
உண்மை.
கிராய்டன்ல கிராய்டன்ல குறிப்பா நீங்க ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு சொன்னா ஆம்புலன்ஸ் வர்றதுக்கே பத்து மணி நேரம் ஆகும்.
உண்மை உண்மை.
எமர்ஜென் ஆம்புலன்ஸ்
இப்ப நாங்க எனக்கு தெரியக்கூடியதா? ஆ சரி, ஆமா, ஆம்புலன்ஸ் வர்றதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது. என்ஹெச்எஸ் எமர்ஜென்சிக்கு போனா ஒருத்தர், நான் அண்மையில சந்திச்சேன் ஒருத்தரை, அவரு ஏசி கொண்டிருக்கிறார் கிட்டத்தட்ட இருபது மணித்தியாலம். அதுக்கு வெயிட்டிங்ல இருந்து அவருக்கான ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. அப்ப உண்மையில இப்ப இப்ப INDIA வை போல அல்ல, இலங்கையை போல அல்ல, இப்ப காசு கொடுத்து மக்களை கூப்பிட்டு பிரச்சாரம் செய்து அல்ல.
கரெக்ட்.
இங்க வந்து நீங்க என்ஹெச்எஸ் டாக்ஸ் வந்து டாக்ஸ் வந்து சம்பளம், சேஃப்டி, இந்த மூணு விஷயங்களை நீங்க சொல்லித்தான் வாக்கு கேட்கலாம்.
ம் கரெக்ட்
என்ஹெச்எஸ்லயே இவ்வளவு பெரிய குளறுபடி என்ன, அப்ப எப்படி மக்கள் வாழ்றது?
கரெக்ட் கரெக்ட். அது இதுதான் நான் கேட்டேன், அந்த அந்த சகோதரிகிட்ட கேட்டேன், நீங்க இவ்வளவு பிரச்சனைகளை வந்து நாளுக்கு நாள் பாக்குறீங்க. இருபது வருஷம் இருபது இருபத்தஞ்சு வருடத்துக்கு வருடத்துக்கு முன்னாடி கிராய்டனுக்கு நான் வரும்போது குறைந்த அளவு தான் வந்து அந்த டால் பில்டிங்ஸ் இருந்தது இங்க. ஆனா இன்னைக்கு வந்து திரும்பி பார்க்குற இடத்துல எல்லாம் வந்து you know sky ஸ்கிராப்னு சொல்லப்படுகின்ற டால் பில்டிங்ஸ் இருக்கு. அந்த வளர்ச்சி வந்து பொருளாதார வளர்ச்சியில வந்து நம்ம அதை பார்க்க முடியல, எம்ப்ளாய்மெண்ட் வளர்ச்சியில அதை நம்ம பார்க்க முடியல. ஆனா வெயிட்டிங் டைம்ஸ்ல வந்து அதை நம்ம பார்க்க முடியுது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பத்து நிமிஷத்துல வந்த ஆம்புலன்ஸ் வந்து இன்னைக்கு பத்து மணி நேரம் கழிச்சு வருது. அதுதான் வளர்ச்சின்னு சொல்ல முடியுமா? கிரைம் ரேட் வந்து ரொம்ப கம்மியா இருந்தது கிராய்டன்ல. ஆனா இன்னைக்கு லண்டன்லேயே வந்து டாப் த்ரீ பிளேஸ்ல இருக்கு கிராய்டன் ஃபார் கிரைம்.
உண்மை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பத்தாயிரம் கிரைம், அது வந்து அந்த ட்ரக் அபியூஸ், நைஃப் கிரைம் வந்து கிராய்டன்ல மட்டும் பத்தாயிரம் கிரைம் வந்து பதியப்பட்டிருக்கு. கவுன்சில் டாக்ஸ் வந்து கிராய்டன்ல இருபத்தொரு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த கடந்த மூன்று மாதங்கள் மட்டும். கிராய்டனோட டெப்ட் level one point four billion ஆகி வித்தின் மேட்டர் ஆஃப் த்ரீ இயர்ஸ்ல மூணு முறை வந்து பேங்க்ரப்சி ஃபைல் பண்ணியிருக்காங்க கிராய்டன்ல. ஸோ பில்டிங் வளர்ந்த அளவுக்கு இயலாமையும் வளர்ந்துருச்சு. அப்ப இதை தான் நான் சொல்றேன், இந்த இந்த அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத காரணத்தினாலதான் எந்த அரசியல்வாதியும் ஒரு தனித்தன்மையா ஒரு மக்களுடைய நன்மையை மனதில் பொருந்தி முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை வந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு வந்து நம்ம இந்த இல்ல பல பிரச்சனைகளை வந்து இங்க நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம்.
ஆனா இப்ப லிப்டெம்னுடைய வள ஆரம்பத்துல லிப்டெம் நல்ல உற்சாகமா இருந்தது. அரசாங்கத்தோடு சேர்ந்து அவர்கள் ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் ஒன்றை நியமித்தார்கள். அவர்கள் முடிவெடுக்கக்கூடியதாக இருந்தது. திரும்ப ஏன் லிப்டெம் அப்படியே ஒரு டவுன் ஆயிருந்தது? என்ன காரணம்? டவுன் ஆயின காரணம் என்ன?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவங்க இந்த இந்த ஆஸ்டெரிட்டியில அவங்க பண்ண ஒரு ஒரு சிறு பிழை, பெரிய பிழைன்னு சொல்லணும் அதை நான். ரெண்டாவது வந்து இந்த கல்லூரி கட்டணங்கள் விஷயத்துல வந்து அவங்க கன்சர்வேட்டிவ் கவர்மெண்டோடு சேர்ந்து எடுத்த அந்த ரெண்டு முடிவுகள் தான் வந்து அந்த பார்ட்டியை வந்து கடந்த பன்னிரெண்டு ஆண்டு பன்னிரெண்டு ஆண்டுகளாக வந்து ரொம்ப லோ லெவல்ல வச்சிருந்தது. இப்போ ஒரு பதினைஞ்சு எம்பிஸ் இருந்தாலும் கூட இப்ப இருக்கிற எட் டேவிஸ் வந்து is down to எர்த்தா இருக்கிறாரு. அவரோட அவருக்கு வந்து ஒரு சாதாரண மனிதர்களுடைய தேடல்கள், அவரோட உரிமைகள், எஸ்பெஷலி அவர் ஒரு குழந்தைக்கு வந்து கேரரா கேர் செய்யும் தகப்பனாரா இருக்கிறதுனால இந்த நாட்டுல வந்து கேர் ஹோம், எல்டர்லி கேர்ல இருக்கிற மிகப்பெரிய பிழைகளை வந்து அவர் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து சரியான நன்மைகளை செய்யணும், சரியான பாலிசிஸ் கொண்டு வரணுங்கிற விஷயத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான சில மேனிஃபெஸ்டோ வந்து இந்த எலெக்ஷனுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ அதை நான் எப்படி குறிப்பா சொல்லுவேன்னா, எப்படி லேபர் வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இது புது லேபர் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி என்னோட பொறுத்த வரைக்கும் Liberal Democrat is a new face Liberal Democrats அப்படிதான் நம்ம.
உண்மைதான். ஏனெண்டா எந்த கட்சியோட சேர்றாங்களோ அந்த கட்சிக்கு ஒரு முண்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை தான் எல்லா தலைவர்களுக்கும் இருக்கிறது. இப்ப இந்திய அரசியலை பார்த்தாலும் மோடிக்கு இப்ப நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் எவ்வாறு தங்களை மாற்றிக்கொள்ள போகின்றார்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது.
கரெக்ட்
என்ன, சிறுபான்மை மக்கள் தொடர்பாக மோடியினுடைய பிஜேபியினுடைய கொள்கை வேற, இவர்களுடைய கொள்கை வேற.
கரெக்ட்
ஆனால் இப்ப இங்க பொறுத்தளவுல, இங்க யூகே பொறுத்தளவுல தற்பொழுது நாம் பார்க்கும் பொழுது யூகே ரிஃபார்ம் வந்து ஏன் இவ்வளவு மீடியாக்கள்ல பிரபல்யமாகுது, என்ன காரணம்? அவர் உண்மையில நைஜல் ஃபராஜ் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு எப்படி அவர் ஒரு மீடியா மேனன்றபடியா எப்படி மீடியாக்கு முகம் கொடுக்க வேணும்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனா சிலரை சந்திக்கும் பொழுது இப்ப சில சட்டத்தரணிகளினுடைய நண்பர்களை சந்திக்கும் பொழுது அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், யூகே ரிஃபார்ம் வந்து வளருதா, எப்படி தெரியுது?
ம் ம் அதாவது இப்ப நம்ம INDIA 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 போன்ற நாடுகள்ல வந்து நம்ம அரசியல் பார்த்துட்டு வந்து எவ்ரி ஒவ்வொரு ஆண்டுகளும் அங்க நடக்கிற மாற்றங்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நைஜல் ஃபராஜோட அந்த ரீஃபார்ம் பார்ட்டியோட வளர்ச்சி வந்து பேச்சளவில் தான் இருக்கு. அவங்க இன்னைக்கு வந்து ஒரு நூத்துக்கணக்கான அல்லது வந்து பார்லிமெண்டேரியன்ஸ் அவங்களால கொண்டு வர முடியும்னா முடியாது. ஐ மீன், இது வந்து இந்த எலெக்ஷன் நேரத்துல, தேர்தல் நேரத்துல வந்து அவங்களால செய்யப்படுகின்ற ஒரு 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 போலித்தனமான ஒரு கேம்பெயின் என்று தான் நான் அதை எடுத்துக்கிறேன்.
உண்மைதான். என்னடா ஜாகிர் ஹுசைன் அவர்கள் வந்து அச்சப்பட்டார்கள். இப்ப யூகே ரிஃபார்ம், இப்ப நைஜல் ஃபராஜ் ஏற்கனவே பல குளறுபடிகளை செய்து இப்பொழுது நாங்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒன்று வந்து பிரெக்சிட்டுக்கு வந்து எவ்வளவு அழகாக போய்கொண்டிருந்த ஒரு ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தல்ல வந்து அதை உடைத்து வீழ்த்தி இப்ப எல்லாத்துக்குமே டேக்ஸ் கட்டி கொண்டிருக்கு.
Correct correct correct. அதுல வந்து
அவர் வந்து சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, அது அது வந்து யூகே பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு. வந்து லிபரல் டெமோக்ராட்ஸ் வந்து பிரெக்சிட் விஷயத்துல வந்து திரும்ப நம்ம ஆட்சிக்கு வரும்போது டெஃபினட்டா இந்த எந்த இப்ப இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து லேபரோ அல்லது வந்து கன்சர்வேட்டிவோ கன்சர்வேட்டிவ் வரப்போறதுல முடிவு பண்ண முடிவானதுக்கு பிறகு லிபரல் லேபர் வந்து தனிப்ப தனி அறுதி பெரும்பான்மையரா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இப்ப நம்ம அந்த ஹங் பார்லிமெண்ட் சொல்லப்படுகின்ற இப்ப INDIA வில் நடக்கிற அதே விஷயங்கள் தான் வந்து லண்டன்லயும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படி வரும்போது முழுமையா இந்த யூரோப்பியன் விஷயங்கள்ல வந்து அதை வந்து ரிவோக் பண்றதுக்கான சில விஷயங்களை வந்து லிப்டம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. யூரோப் விஷயத்துல வந்து யூகே எடுத்த தவறுகள் வந்து மக்கள் தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
உண்மைதான். ஒரு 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 ஃபியூ அரசியல்வாதிகள் வந்து எடுக்கிற முடிவுகள் வந்து மக்களை பாதிக்கும். ஆனா நாங்க பாக்குறோம், ஆரம்பத்துல மக்கள் மிக உற்சாகமாக புரொட்டஸ்ட் பண்ணுவார்கள், எதிர்ப்பை காட்டுவார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனா இப்ப மக்களே ஒரு மந்த நிலையில இருக்கிற மாதிரி இருக்குதே, ஒரு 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 அமைதியான நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன காரணம் இவ்வளவு பிரச்சனை? நீங்க சொன்ன போல கவுன்சில் டாக்ஸ் ஏறிட்டுது. இப்ப நாங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஷாப்பிங் போனா மிக அதிகமான விலை கொடுக்க வேண்டி இருக்குது. எல்லாம் மோகேஜ் ஏறிட்டுது, எல்லாம் விலை ஏறிவிட்ட காரணத்தினாலும் கூட மக்களே அமைதியாக இருக்கிறார்கள்.
ஆமா, அதற்கு வந்து நான் இதை நான் இதை நாங்க ஒரு எலெக்ஷன் ஆரம்ப அனௌன்ஸ் பண்ண பன்னெண்டு நாட்களா ஒவ்வொரு நாளும் வந்து குறைஞ்சது ஐந்து டு ஆறு மணி நேரம் மக்கள் சந்திச்சுட்டு இருக்கோம். ஏன்னா இது நான் நான் வந்து சீசன் பொலிட்டிஷியன் கிடையாது. ஆனா முதல் முறையா எலெக்ஷன்ல நிற்கிறதுனால மக்களை போய் ரீச் ஆகணுங்கிற விஷயத்துல வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும். நானும் என்னோட என்னோட பணிபுரிகிற நாற்பதுக்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸும். அப்ப மக்கள் ஓட சிந்தனையில என்ன இருக்குன்னா, லேபரோ கன்சர்வேட்டிவோ லிபரல் டெமோக்ராட்ஸோ அல்லது வந்து அதர் இன்ன பார்ட்டிகளா இருந்தாலும் அவங்க எல்லாருமே வந்து மக்களுடைய உண்மையான தேவைகளை புரிஞ்சு நடந்துக்கிறது இல்லை. எல்லா அரசியல்வாதிகளும் வந்து ஒரே மாதிரி தான். கட்சிகள் மாறுனால, அரசியல் மாறுனால, ஆட்சிகள் மாறுனால வந்து எங்களுக்கு எந்த மாற்றமும் வரப்போறது இல்லைங்கிற ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. அதுதான் வந்து மக்கள் மத்தியில எங்களால பார்க்க முடியுது. ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, அது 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 வந்து சரியான ஒரு அப்ரோச் அல்ல, அது ஒரு சரியான ஒரு மாடல் அல்ல. உங்களோட உங்களுடைய ஓட்டு தான் உங்களோட முடிவை வந்து நிர்ணயிக்கக்கூடியதா இருக்கிறது. நம்ம சொல்ல நம்ம வந்து ஓட்டிங் போடுற அந்த பேட்டர்னை மாத்தலைன்னா ரிசல்ட்டோட பேட்டர்னை நீங்க வந்து வேற மாதிரி வந்து எதிர்பார்க்க முடியாது. You change the pattern of voting சொல்லுவோம். அப்ப மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து நம்மளோட முதல் எதிரி வந்து கன்சர்வேட்டிவ் தான், அவங்கள வந்து வெளியில கொண்டு வரணும், அவங்க திரும்ப ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், நீங்க நீங்க கன்சர்வேட்டிவ் மேல இருக்கிற அந்த அந்த வெறுப்புணர்ச்சியில, அந்த காழ்ப்புணர்ச்சியில, அந்த you know அவங்கள எப்படியாவது வந்து ஆட்சியிலிருந்து வெளியில கொண்டு வரணுங்கிற ஒரு முயற்சியில நீங்க இன்னொரு தவறு பண்றீங்க. என்னன்னு சொன்னா, இதே மாதிரி நானூறுக்கு மேற்பட்ட சீட்டோட லேபர் திரும்ப வந்ததுன்னா லேபரும் அதே ஒரு தவறை தான் வந்து அவங்க ஆட்சி வந்து ஓட் பண்ணுவாங்க. அதை நீங்க வந்து பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னா லிபரல் டெமோக்ராட்டிக் மாதிரி வந்து நடுநிலைமையால உள்ள ஒரு ஒரு கட்சிகளுக்கும் நீங்க வந்து சமத்தான வந்து ஓட்டு போ ஓட்டு போடும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் மெக்கானிசமா வந்து லிபரல் டெமோக்ராட் செயல்படும் அப்படிங்கிற வாதத்தை தான் வந்து மக்கள் முன்னிலை நம்ம நம்ம வைக்கிறோம். அப்படி சொல்றதன் மூலமா அவங்களோட அந்த அந்த சைலன்ஸ்ல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரதுக்கு வந்து நிறைய முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். மனசு.
இப்ப ஓகே, இப்ப ஒரு ஒரு கொலிஷன் கவர்மெண்ட் வந்ததுன்னா இப்ப பார்க்கிற பார்வையில எனக்கு தெரியல, பார்க்கிற பார்வையில லேபர் தான் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக விமர்சகர்கள், பேப்பர்கள் எல்லாம், மீடியாக்கள் சொல்லி கொண்டிருக்கின்றன. ஏன்னா கன்சர்வேட்டிவ்ல அவ்வளவு வெறுப்பு வந்துட்டுது மக்களுக்கு. ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில இப்ப ரிஷி சுனக் போன்றவர்கள் இப்ப டாக்ஸ் கட் போன்ற விஷயங்கள், என்ஹெச்எஸ் போன்ற விஷயங்கள், சேஃப்டி போன்ற விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஓகே, ஒரு மெஜாரிட்டி வராட்டி அப்ப லிப்டெமும் லேபரோட தானே சேர வேண்டி வரும்.
ஆமா, அது வந்து அது அது பற்றி நாங்களும் எங்க டேவிஸ்ட் எல்லாருக்கும் அந்த கேள்வி கேட்டோம், கே பேசிட்டு இருக்கோம்.
பேசியிருக்கிறீங்க.
ஏன்னா இப்போ ஒரு ஹங் பார்லிமெண்ட் வரும்போது யாரோட சேர்ந்து தான் வந்து இவங்க ஆட்சி அமைக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும்போது லிபரல் டெமோக்ராட்ஸ் வந்து சொல்லுவாங்க, ஒரு முறை சூடுபட்டா திரும்ப அதே அது பக்கம் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இவங்க வந்து ஆட்சியில பங்கு கேட்கும் போது தானே வந்து உங்களுக்கு அதுல அதுல பிரச்சனை வரும். அதுவே வந்து ஒவ்வொரு issue by issue based support அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் வந்து லிப்டம் போகக்கூடியதா இது வரைக்கும் நமக்கு தெரியுது. பட் ஆனா முடிவு தான், எலெக்ஷனோட முடிவு தான் வந்து இந்த இந்த கேள்விக்கு சரியான பதில் கொடுக்கும்.
உண்மைதான். அடுத்து வந்து நீங்க முதல் முறையாக எலெக்ஷன்ல நிக்கிறீங்க. வாழ்த்துக்கள், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
முக்கியமான விஷயம், எங்களுடைய தமிழர் ஒரு வெற்றி பெற வேண்டும். இங்க நாங்க பாக்குறோம், இந்த முறை எலெக்ஷன்ல லிப்டம் கணிசமான தொகுதிகளை வென்றிருக்கிறது. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கணிசமான தொகுதிகளை வென்றிருக்கிறது. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இளைஞர்கள் பலர் முன்னுக்கு வருகின்றார்கள். இப்ப நீங்க எப்படி இந்த லிப்டம் கேண்டிடேட்டாக தெரிவு செய்யப்பட்டீர்கள்? எப்படி அது?
ஒரு நான் இது இந்த கேள்வியும் வந்து என்கிட்ட எல்லாரும் தொடர்ந்து கேட்கிற ஒரு கேள்விதான். அதனால எனக்கு நான் ரொம்ப ஈஸியா அதுக்கு நான் உங்களுக்கு பதிலளிக்க முடியும். என்னன்னா, நான் நான் எல்லார்ட்டையும் சொல்றது வந்து I'm not a seasoned politician. அதாவது வந்து தொடர்ந்து தேர்தலில் இருந்த ஒரு அரசியல்வாதி நான் அல்ல. ஆனா நான் என்னோட வாழ்க்கையில வந்து மூன்று விஷயங்கள் வந்து ரொம்ப நான் முக்கியமா கருதுவேன். ஒண்ணு வந்து என்னோட மேல் படிப்பு நான் முடிச்ச உடனே எனக்கு கிடைச்ச வந்து அமெரிக்கால ஒர்க் பண்றது கிடைச்ச அந்த வாய்ப்பு. அது வந்து என்னோட அந்த எனக்குன்னு நான் எதிர்ப எனக்குன்னு நான் இமேஜின் பண்ண வச்சிருந்த வாழ்க்கையிலிருந்து வந்து அது என்னை கம்ப்ளீட்டா இன்னொரு டைரக்ஷன்ல வந்து கொண்டு கொண்டு போனது. ஆனா வித்தின் வித்தின் ஒரு பத்து வருடங்கள்ல வந்து திரும்ப நான் வந்து அந்த அந்த சமுதாய நோக்குள்ள விஷயங்கள்ல வந்து என்னை கொண்டு போகணுங்கிறதுல வந்து நான் என்னை மாற்றிட்டு பிரைவேட் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனி மூலமா எஜுகேஷனல் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணணுங்கிற விஷயத்துல வந்து நான் என்னை மாத்திக்கிட்டேன். That's second milestone. மூன்றாவது மைல் ஸ்டோன் என்னோட வாழ்க்கையில் என்னன்னு சொன்னா, அதிகமான TAMIL பேசும் இந்திய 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 இந்தியாவிலிருந்து வந்து இங்க இருக்கிற, ஏசியாவிலிருந்து வந்து இருக்கிற மக்களோட வந்து நான் அதிகமான சமூக பணிகளை வந்து குறைஞ்சது ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கேன் இங்க லண்டன்ல. ஒரு ஒரு சேரிட்டியை வந்து நண்பரோட சேர்ந்து ஒரு சேரிட்டியை ஆரம்பிச்சு அந்த சேரிட்டிக்கு வந்து மில்லியனுக்கு மேல வந்து பல ஃபண்ட் ரைஸ் பண்ணி அது அதுல வந்து நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து பல் பல்வேறு பல்வேறு விதமான educational activities plus youth activities, cultural activities, religious activities எல்லாத்தையும் நாங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அப்படி அதுல பண்ணும்போது ரொம்ப உணர்வுபூர்வமா அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வந்து ரொம்ப எங்களோட அந்த நோக்கம் வந்து நம்ம கொடுக்குற ஒவ்வொரு மணித்துளியும் மக்களுக்கு வந்து பலனுள்ளதா மாறணுங்கிற விஷயத்துல வந்து நாங்க ரொம்ப தெளிவா செயல்பட்டு இருக்கோம் இந்த இந்த பன்னிரெண்டு ஆண்டுகள்ல. அப்ப அப்ப எனக்கு ஒரு தோணுன விஷயம் என்னன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தோணுன விஷயம். எந்த வித அதாவது கவர்மெண்டோட எந்த சப்போர்ட்டும் இல்லாம பெரிய கார்பரேட்ல வேலை செய்யற என்ன மாதிரி என்னுடைய நண்பர்கள், பிரதர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா நம்மளுடைய ஓய்வு நேரங்களை, உங்களோட ஈவினிங்ஸ் அண்ட் வீக்கெண்ட்ஸ் அதை மட்டும் கொடுத்து இந்த ஒரு பன்னிரெண்டு ஆண்டுல நம்ம நடந்த இந்த சேரிட்டி வந்து இன்னைக்கு வந்து சவுத் லண்டன்ல வந்து எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயத்துக்கு வந்து வளர்ந்துருக்கு.
அதே விஷயங்களை வந்து நம்ம வந்து இது இது வந்து outside the political and government சப்போர்ட்டோட பண்ண விஷயத்த வந்து பி இன் POLITICS, அரசியலுக்குள்ள அரசியல் பலத்தோட அரசியல் பவரோட நீங்க பண்ணும்போது அதனோட பலன் வந்து இன்னும் ஆயிரக்கணக்கான மக்களை, லட்சக்கணக்கான மக்களை போய் சேரும்னு வந்து எனக்கு வந்து ஆழமா ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கை என்னோட இருக்கிற அந்த you know இருபது முப்பதுக்கு மேற்பட்ட அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து ரொம்ப கலந்தாலோசிக்கும் போது அவங்க எல்லாரும் வந்து அதுக்கு முழுமையான ஆர்வம் கொடுத்த உடனே தான் வந்து நான் எலெக்ஷன் நிக்கணுங்கிற முடிவு பண்ணேன். ஆனா அந்த முடிவு பண்ண அடுத்த ஒரு சில வாரங்கள்ல வந்து இந்த காசா பிரச்சனை வந்து ரொம்ப ஹெவி ஆன உடனே லேபரோட சேர்ந்திருந்த நான் வந்து லேபர்ல இருந்து ரிசைன் பண்ணிட்டு உடனடியா நான் வந்து லிபரல் டெமோக்ராட்ல ஜாயின் பண்ணேன். லிபரல் டெமோக்ராட்ல நான் ஜாயின் பண்றதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்களோட அந்த காசா ரிலேட்டட் பாலிசி வந்து ரொம்ப டைம்லியா இருந்தது. அரசியல் நோக்கத்துக்காக பண்ணாம மனிதாபிமான நோக்கத்தோட அவங்களோட அவங்களோட அந்த பாலிசிஸ் வந்து காசா விஷயத்துல இருந்தது. அக்டோபர்ல வந்து இந்த இந்த நடக்கிற இந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சாலும் மே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேலே வந்து ஹவுஸ் ஆஃப் காமன்ல அப்ப இப்ப லிப்டம் எம்பியா இருக்கிற லேலா மோரன் வந்து ஒரு மோஷன் ரைஸ் பண்ணி பாலஸ்தீன விஷயத்தை வந்து அப்பயே அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அதோ இப்போ வந்து அரசியலுக்காகவோ அல்லது வந்து அக்டோபர் செவனுக்கு அப்புறமும் நடந்த விஷயங்கள் கிடையாது. ஸோ இதை எல்லாத்தையும் பார்க்கும்போது அவங்களோட ஸ்டாண்ட் வந்து சீஸ் ஃபயருக்கு வந்து இமீடியட்டா அவங்க டிமாண்ட் பண்ணாங்க. எய்டு கொண்டு போறதுக்கு வந்து அலோவ் பண்ணணும்னு சொன்னாங்க. டூ ஸ்டேட் பாலிசி விஷயத்துல வந்து ரொம்ப டிமாண்ட் பண்றாங்க. நாலாவதா வந்து ஆர்ம் சேலை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு சொல்றாங்க. இதனாலதான் வந்து முஸ்லிம்களுக்கும் you know உலகளாவிய முஸ்லிம்களும் கேட்கக்கூடிய விஷயமா இருக்கு. அந்த அந்த முடிவு விஷயங்கள்ல வந்து ஒரு சிலருக்கு வந்து முன்பின் கருத்து கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனா ஃபண்டமெண்டலா வந்து இந்த இந்த நாளுமே வந்து ஒரு மனிதாபிமானம் உள்ள எந்த அரசும் செய்ய செய்ய வேண்டிய விஷயத்த வந்து யூகே அரசு வந்து செய்ய மறுத்த காரணத்தினால அதை சப்போர்ட் பண்ண லேபர் கவர்மெண்ட்டுக்கு வந்து இருக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில தான் வந்து நான் லேபர்ல இருந்து ரிசைன் பண்ணி லிப்டம்ல ஜாயின் பண்ணேன். பட் ஆனா லிப்டம்ல ஜாயின் பண்ண உடனே வந்து அந்த அரசியல் ஆர்வம் வந்து எனக்கு அதிகமாயிட்டது. அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த வரப்போ வரக்கூடிய தேர்தலில் வந்து நான் நிக்க போறேன். ப்ராசஸ் வச்சிருக்காங்க. இப்போ மத்த மத்த மற்ற கட்சிகளை பத்தி எனக்கு தெரியல யூகே பொறுத்த வரைக்கும். ஆனா லிபரல் டெமோக்ரஸி பொறுத்த வரைக்கும் there is a two months ஒரு ப்ராசஸ் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு written test plus viva plus group test plus வந்து இன்னும் ரெஃபரல்ஸ், லீடர்ஷிப் ட்ரைனிங், இப்படி ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அது நவம்பர்ல ஆரம்பிச்சோம், பிப்ரவரியில தான் அந்த ப்ராசஸ் முடிஞ்சது எனக்கு. ஸோ எலெக்ஷன் வந்து ஆனா ஜூலை ஃபோர்ல எலெக்ஷன் வரணும்னு வந்து நாங்கள் யாரும் எதிர்பார்க்கல. அது வந்து
எதிர்பார்க்கல.
அது வந்து எதிர்பாராது. பட் இருந்தாலும் இந்த இந்த தாட் ப்ராசஸ் எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்தனால, அக்டோபர் ஆரம்பிச்சனால என்னால வெரி குயிக்கா இந்த விஷயத்துல இறங்கி செயல்பட முடியும்.
நல்ல ஒரு டிஃபரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தானே. இப்ப வந்து இந்த ஒரு வியாபார எக்ஸ்பீரியன்ஸ் வேற, இது ஒரு அரசியல்வாதி. இப்ப ஊர்ல மாதிரி வ- கரவேட்டியை கட்டிட்டு தோல்ல துண்டை போட்டுட்டு போற மாதிரி இல்ல. இங்க நீங்க ஒர்க் பண்ணணும், சாதாரணமாக இல்ல.
Correct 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 correct
இப்ப தனியா ஏசியனை நம்பியும் இல்லை. ஏன்னா ஏசியன் அதிகமாக உள்ள இடம் தான். ஆனாலும் கூட அஹ், ஏசியனும் ஆப்பிரிக்கனும் அதிகமாக உள்ள இடம் உங்களோட ஏரியா. ஆனாலும் கூட வந்து நீங்க ம், அடுத்த வெ- வெள்ளைக்காரரையும் நீங்க அஹ், திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
correct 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 correct.
சாதாரணமான விஷயம் இல்ல. அதான் நான் ஒருவரை கேட்டேன், நீண்ட காலமாக லேபர்ல வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார் தமிழர் ஒருவர், உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவரை சென்கந்தையா, அவரை கேட்டேன், ம், ஏன் நீங்க நிக்கிறீங்களே இவ்வளவு காலமா ஒர்க் பண்றீங்க, பத்து பதினஞ்சு வயசுமா வருஷமா? அவர் சொன்னார், இது பாரமான வேலை, சரியான கஷ்டம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஃபேமிலிஸ் உடைய பிரச்சனையை பார்க்கணும், பார்க்க வேணும், அதுக்கு அதுக்கு அஹ், நிறைய நேரம் ஒதுக்க வேணும். இது வந்து எம்பி சம்பளம் எடுத்துட்டு நீங்க வீட்டுல உட்கார்ந்தா சரி வராது. ஆகவே வந்து இப்ப என்னன்னா முக்கியமாக அஹ், எப்- எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆசியர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு பெர்சன்டேஜ் ஏனைய சமூகத்தினர் இருக்கிறார்கள் உங்களுடைய ஏரியால?
ஆமா, இதை நீங்க நீங்க இந்த கேள்விக்கு முன்னாடி சொன்ன விஷயங்களையும் நான் கம்பைன் பண்ணி நான் ஒரு இதுக்கு பதில் சொல்றேன். ஏன்னா அது வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. கிராய்டன் சவுத் லண்டனை பொறுத்த வரைக்கும் கிராய்டன் வெஸ்ட்ல கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் பாராளுமன்றம் ஆரம்பிச்சு வந்து இந்த தொண்ணூத்தி ரெண்டு வருடங்கள்ல வந்து ஒரே ஒரு முறை கூட வந்து ஏசியர்கள் உள்ள வந்தது கிடையாது. எலெக்ஷன் நின்னதும் கிடையாது, வின் பண்ணதும் கிடையாது. அது அது எனக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாவே எனக்கு தோணிட்டு இருந்தது. ரெண்டாவது, கிராய்டன் கவுன்சில்ல இருக்கிற பல கவுன்சிலர்கள் அவங்க வந்து பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவங்களா இருக்காங்க. ஆனா இங்கே வந்து குடிபெயர்ந்து நீண்ட நாள் வசிக்கக்கூடியவங்க, பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, SRILANKA வை சேர்ந்தவங்க, INDIA வில் வந்து குறிப்பா கேரளா அல்லது வந்து அதர் நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து இங்க நீண்ட காலமா கவுன்சிலரா இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆனா இருக்கிறாங்க.
ஏதாவது ஏதாவது புள்ளி விவரம் இருக்கா உங்கள்ட்ட? இந்த பயிற்சியில ஏதாவது சொன்னார்களா எத்தனை ஏசியன்ஸ் வந்து கவுன்சிலராக இருக்கிறார்கள் ஏதாவது புள்ளி விவரம் இருக்குதா உங்கள்ட்ட?
ஆஹ் இல்ல இல்ல.
இல்ல.
ஆனா கிராய்டனை பொறுத்த வரைக்கும் கிராய்டன் வெஸ்ட்
ஆமா, நிறைய இடங்கள் இப்ப லண்டனை பொறுத்த அளவுக்கு நிறைய இடங்கள், பர்மிங்ஹாம், அந்த எங்கெல்லாம் ஏசியன்ஸ் வந்து அதிகமா இருக்கிறார்களோ, அப்ப இந்தியர்கள் இருக்கிறார்கள், அந்த சீக்ஸ் இருக்கின்றார்கள், மலையாளிகள் இருக்கிறார்கள், தமிழர்கள் இருக்கிறார்கள், எல்லா இடத்துலயும் இருக்கிறார்கள் நிறைய கவுன்சிலர்கள்.
கரெக்ட்.
ஓ, சொல்லுங்க.
ஆனா ஆனா இந்த கிராய்டன் வெஸ்ட்ல ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அல்ல ஒரு நாற்பது வருஷ வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்மளை நாமே ரெப்ரசன்ட் பண்ணுங்கிற ஒரு தேவை இல்லாம இருந்தது.
ம்.
ஏன்னா நம்மளோட சதவீதம் இங்க இருக்கிற பிரித்தானியர்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு செவன் எயிட் பர்சன்டேஜ் இருப்போம், டென் பர்சன்டேஜ் இருந்திருப்போம். அப்ப இந்த hundred and twenty thousand population உள்ள ஒரு கான்ஸ்டிடியூன்சில வந்து நம்ம பத்தாயிரம் இருக்கும்போது நமக்கு வந்து நம்மை நாமே ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படிங்கிற தேவையை கூட இல்லாம இருந்தது. அது வந்து ஓகே, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அப்படி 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 நம்ம யோசிச்சது வந்து கரெக்டான ஒரு வார்த்தை. ஆனா இன்னைக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட
இன்னும் ஒரு இந்த இடத்துல நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். என்னடா தேவை இல்லாம இருந்த காரணம் என்ன தெரியுமா? இப்ப எங்கட தேவைகளை அவர்கள் பூர்த்தி செய்து கொண்டே இருந்தார்கள். அப்ப இப்ப வந்து அவர்களால முடியாமல் இருக்கு. நீங்க சொன்னீங்க கவுன்சில் கவுன்சில் கூட எத்தனை கவுன்சில் வந்து ரெண்டு தரம் மூணு தரம் பேங்க்ரப்ட் அடிச்சு இருக்குது.
கரெக்ட்
அப்ப வந்து அவ அவ இந்த நெருக்கடி எங்களுக்கு வந்துட்டுது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்டா சொன்னீங்க. ஏன்னு சொன்னா அதுக்கு வந்து முக்கியமான காரணம் என்ன சகோதரர், பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு.
உம்
நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஐம்பது ஐம்பதுக்கு மேல் வந்து நான் பிரித்தானியர்கள் வந்து கிராய்டன் வெஸ்ட்ல இருக்கிறாங்க.
உண்மை.
அப்ப அந்த கிராய்டன் வெஸ்ட்ல இருக்கிற கவுன்சிலர்ஸ் வந்து ரெண்டு பேர் பங்களாதேஷ்காரங்க இருக்காங்க, ஒருத்தவங்க ஸ்ரீலங்கன் இருக்காங்க, ரெண்டு வெள்ளை இருக்காங்க. அவங்கள யாரையுமே ப்ரொமோட் பண்ணி நீங்களே எம்பி ஆகும்னு சொல்லியிருந்தாங்கன்னா டெஃபினட்டா அவங்கள நம்ம சப்போர்ட் பண்ணியிருப்போம். ஆனா இந்த லேபர் கவர்மெண்ட்ல இருந்து யாருமே வந்து லேபர் கட்சியில இருந்து யாருமே ஓகே நீங்க வந்து you know அங்க இருக்கிற தமிழர்களையோ அல்லது வந்து கேரளா கேரளாவை சேர்ந்தவங்களையோ அல்லது வந்து பங்களாதேஷ் சேர்ந்தவங்களையோ ப்ரொமோட் பண்ணாம அவங்கள வந்து அங்க இருக்கிற கவுன்சில் அவங்களோட வார்டுல இருக்கிற ஓட்டுக்கு வந்து ஓட்டை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபரா தான் வந்து அந்த கவுன்சிலர் அவங்க பாக்குறாங்களே ஒழிந்து அவங்கள ப்ரொமோட் பண்ணி பிப்டி ஐம்பது சதவீதம் இருக்கிற அவங்க வந்து இந்த கான்ஸ்டியூன்சிக்கு வந்து ஒரு பார்லிமெண்டரியனை மாத்தணுங்கிற ஒரு கிரைட்டீரியா வந்து அவங்கள்ட்ட வந்து இல்லைங்கிறதான் வந்து உண்மை.
இல்ல
அதை வந்து நான் இப்ப மக்கள்கிட்ட நான் சந்திக்கிற மக்கள்கிட்ட வந்து அந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்து சொல்றேன். கிராய்டன் வெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்க நீங்க இதை பத்தி யோசிக்கலைங்கிறது வந்து நான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இன்னைக்கு வந்து நீங்க யோசிக்காம இருந்தது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம் அது. ஏன்னா இன்னைக்கு நம்மள்ட்ட வந்து இங்க இருக்கிற ஏசியர்கள் நினைச்சாங்கன்னா அவங்க யார் வெற்றி பெறணுங்கிறத முடிவு முடிவு செய்யக்கூடிய நிலையில இருக்காங்க. அப்ப நான் அதுக்கு வந்து ஒரு வடிகால் வேணும்.
ம்
அதுதான் ஜாகிர் ஹுசேன் வந்து நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அவங்களுக்கு வந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட you know தமிழர்கள், SRILANKA பிளஸ் இந்தியர்கள் இருக்கிறாங்க. பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் இங்க இருக்கிறாங்க. பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்பிரிக்கன்ஸ் வந்து you know more than twenty three percentage வந்து இங்க ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்திருக்காங்க. அவங்களோட நாங்க வந்து தோளோட சேர தோளா எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இந்த பதினேழு நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து நம்மளோட சேரிட்டிக்கு வந்து you know மெம்பரா இருக்காங்க. பதினேழு நாட்டை சேர்ந்தவர்கள். இப்போ அவங்களோட நம்ம வந்து பழகின இந்த பத்தாண்டு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து நம்ம நம்மளால வந்து அவங்கள வந்து ரெப்ரசன்ட் பண்ண பண்றதுக்கு வந்து முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு கொடுத்தது. That is why நான் இந்த எலெக்ஷன்ல நிக்கணும்னு முடிவு பண்ணேன்.
மிக நன்றி, மிக நன்றி, வாழ்த்துக்கள். ஒரு எம்பியா நாங்க அடுத்த முறை சந்திப்போம். அதற்கு முதல்ல பல விஷயங்களை பற்றி நாங்கள் பேசுவோம் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல. மிக நன்றி ஜாகிர் ஹுசைன். நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த இந்த பாராளுமன்ற தேர்தல் அதிகமானவர்கள் என்ற வாழ்த்துக்களோடு இன்றைய நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. இந்த இந்த குறுகிய காலத்துல இப்படி ஒரு நீங்க நேர்காணலுக்கு வந்து முடிவெடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.